அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில சட்டமன்ற தேர்தலும் களைகட்டி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தேர்தல் களத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, நொடிக்கு நொடி மாற்றங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எந்த கட்சிகள் எந்தெந்த கட்சியோடு கூட்டணி அமைக்க போறாங்க, கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சிகளுக்கு எத்தனை சீட்டுகள் வந்து கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத மாதிரியான பல போட்டிகளும் பல ஆலோசனைகளும் வந்து அதிரடியாக நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தற்போது பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சம்பவம் ஒன்று அரசியலில் நடைபெற்றிருக்கிறது. அதாவது இருநூறு தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து போட்டியிட போகிறதாகவும் கூட்டணி கட்சிகளுக்கு இது மிகப்பெரிய அளவில் ஒரு சம்மட்டி அடியாகவே மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திமுக ஜேபானியில இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல்களத்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவங்க எல்லாமே வெளியேறினா திமுக ஒரு புது கூட்டணியை உருவாக்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். யார் யார் தன் பக்கம் வருவார்களோ அவர்களை சேர்த்து கொள்ள நினைக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது அதாவது இது எல்லாம் கணக்குல கொண்டு உதயசூரியன் சின்னத்துல இருநூறு தொகுதிகளில் போட்டியிட திமுக பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டிருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கடந்த முறையை விட அதிக தொகுதிகளை கேட்கலாம் அப்படின்னு காய் நகர்த்தி வருகின்றன திமுக கூட்டணி கட்சிகள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கடந்த முறையை விட அதிக தொகுதிகளை கேட்கலாம் அப்படின்னு காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காங்க திமுக கூட்டணி கட்சிகள். சில கூட்டணி கட்சிகளும் ஆட்சியில பங்கு அப்படிங்கிற கோஷத்தையும் எழுப்பி திமுகவை திறன திறனடித்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனா திமுகவோ கூட்டணி கட்சிகளின் எண்ணத்துல மண்ணை துவக்கூடிய வகையில அதிரடியா கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகள் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடும் முடிவுல இருக்கிறதாக சொல்வது சொல்லி சொல்லியிருக்காங்க அறிவாலய வட்டாரம். அந்த முடிவை எப்படி திமுக எடுக்கும்? அவ்வளவு எளிதாக கூட்டணி கட்சிகளை விட்டு கொடுக்குமா? கடந்த முறை போட்டியிட்டது போல நூற்றி எழுபத்தி ஆறு தொகுதிகளில் தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த கூட்டணி கட்சிகளுடன் இருக்குமா என்கிற சந்தேகம் திமுக தலைமைக்கே எழுந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில கூட்டணி கட்சிகளை நம்ப முடியாது அப்படிங்கிற நிலைமையை திமுக உணர்ந்திருக்காங்க. முக்கியமா காங்கிரஸ் கட்சியினர் மீது எழுந்திருக்கக்கூடியது அவர்கள் திமுக கூட்டணியில தொடரலாமா, Vijay பக்கம் போகலாமா என்கிற குழப்பமான மனநிலையில இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள், எம்பிக்கள் பலரும் கூட்டணி குறித்து இருதரப்பு கருத்துக்களை வெளிப்படையாகவே பேசியும் வந்துட்டு இருக்காங்க. கூட்டணியில தொடர்ந்தா நிறைய தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இது எல்லாம் திமுக தலைமை அறவே ரசிக்கல. திமுக தலைமையை வெட்டுப்பிடிப்பதாக நினைத்த காங்கிரசுக்கு இப்போது ஒரு முக்கிய நெருக்கடியாக பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் அடைந்த படுதோல்வி வந்து நிற்கிறது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் டெல்லி தலைமையின் கையை விட்டு எல்லாமே போய்விட்டது. ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தங்களுக்கு நாற்பது சீட்டுகளுக்கு மேலே கேட்பதோடு ஆட்சியில பங்கு கேட்டு டிமாண்டும் செய்யலாம். திமுகவும் பணிந்து போய்விடும் என திமுகவும் நெருடலுடன் இருந்திருந்தாங்க. தற்போது காங்கிரசுக்கு தேர்தல், கேரள மாநில தேர்தலும் மிக முக்கியம். கேரளாவில் பத்து ஆண்டுகளாக சிபிஎம் தான் ஆட்சியில இருந்து வந்துட்டு இருக்கு. மீண்டும் அங்கு காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும் என நினைக்கிறது. ஏன்னா சிபிஎம் அங்கு சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்காங்க. ஆகையால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகள் குறைவு. அங்கே காங்கிரஸ் வெற்றி பெறல அப்படின்னாலும் காங்கிரசுக்கு மிகப்பெரிய அவமானம். அங்கு சிபிஎம் காங்கிரஸ் வெற்றி பெற இரண்டு சதவிகித வாக்குகள் தான் வித்தியாசம். அதுல ஆட்சியே மாறி போகக்கூடிய சூழல். அதன்படி சிபிஎம் கட்சியை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னா விஜயின் செல்வாக்கு அங்கு கை கொடுக்கும். தாவேக்காவுடன் கூட்டணி அமைத்தா காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு அம்மாநில காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கணக்கு போடுறாங்க. முக்கியமா வருங்காலத்துல கேரள முதலமைச்சர் ஆகி தீர வேண்டும் என கேரள காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திட்டமிட்டிருக்கிறாரு. ஆகவே விஜயுடன் எப்படியாவது கூட்டணி வைத்துவிட வேண்டும் என அவர் காய் நகர்த்துகிறாரு அப்படின்னு சொல்லலாம். கே சி வேணுகோபால் சொல்றாரு. இதையே சாக்காக வைத்து தமிழகத்திலையும் திமுகவுக்கு ஒரு செக் வைப்போம், நாற்பது சீட்டு கேட்டு பார்க்கலாம், கொடுக்கல அப்படின்னா Vijay கட்சிக்கு தாவி விடலாம் என்கிற எண்ணமும் காங்கிரசுக்கு இருக்கிறது. இந்தியா கூட்டணி உருவாக திமுக தான் முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. ராகுல் இதற்கு எப்படி சம்மதிப்பார் என கேள்வி எழலாம். அது அந்த காலம். அடுத்த வருஷம் என்ன நடக்கும் என கூற முடியாது. அதுதான அரசியல். இந்தியா கூட்டணி எல்லாம் இப்போது பெரிய விஷயமே கிடையாது. அடுத்த தேர்தலில் பலன் பெறுவதுதான் முக்கியம். ஆகையால Vijay கட்சி பக்கம் போகலாம், நாற்பது நாற்பத்தி ஐந்து சீட்டு வாங்கலாம், அதற்கு மேலும் ஐம்பது அறுபது சீட்டு கூட வாங்கலாம், ஆட்சியில பங்கும் பெறலாம் என நினைக்கிறாங்க காங்கிரஸ். ஒருவேளை நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டு ஆறு ஏழு சீட்டுகள்ல வெற்றி பெற்றா வாக்கு சதவிகிதம் காங்கிரசுக்கு அதிகமாகும். இது அடுத்து வருகிற தேர்தலில் தமக்கு உதவும் என நினைக்கிறாங்க. திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் கூட்டணியை விட்டு சென்றா விடுதலை சிறுத்தைகளும் அடுத்து வெளியேற வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்து சில கட்சிகளும் வெளியேறலாம். கூட்டணியை விட்டு தற்போதைய நிலவரப்படி கட்சிகள் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் குறைவு என கருதப்பட்டாலும் எதையும் கணிக்க முடியாது என்பதை எல்லாம் திமுக உன்னிப்பாக கவனித்து வந்துட்டு இருக்காங்க. இவர்கள் எல்லாம் வெளியேறினா திமுக போட்டி போடாம இருக்க முடியுமா? ஒரு புதுவிதமான கூட்டணியை உருவாக்க நினைக்கிறாங்க. யார் யார் தன் பக்கம் வருகிறார்களோ அவர்களை சேர்த்து கொள்ள நினைக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு உதயசூரியன் சின்னத்துல இருநூறு தொகுதிகள்ல போட்டியிட திட்டமிட்டிருக்கிறதா திமுக. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் பலமாக இல்லை அப்படின்னு திமுக நினைக்குது. அதிமுகவுக்கு கடந்த மக்களுக்கு மக்களுடைய தேர்தலில் இருபது முதல் இருபத்தி ரெண்டு சதவிகித வாக்குகள் கிடைச்சது. பாஜகவுக்கு பதினெட்டு சதவிகித வாக்குகள் கிடைச்சது. ஆனாலும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு அந்த பலம் கூட இப்போது கிடையாது. Vijay இப்போதுதான் கட்சி ஆரம்பித்து முதல் தேர்தலை சந்திக்க போகிறாரு. அப்படியே இருந்தாலும் Vijay நாற்பத்தைந்து சதவிகித வாக்குகள் பெற்று ஜெயிக்க போறதும் இல்லை. குறைந்தபட்ச ஓட்டுகளை பிரிக்கலாம். பிற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தாலும் பெரிய அளவுல வெற்றி பெறப்போவதும் கிடையாது. திமுக ஆட்சியில பல நலத்திட்ட உதவிகள் மக்களை போய் சேர்ந்திருக்கிறது. மக்கள் அனுசரணையாக இருக்கிறார்கள் என்று திமுக நம்புறாங்க. மறுபுறம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்த திட்டங்களை அமல்படுத்தவில்லை அப்படிங்கிற குறையும் இருக்கிறது. அதிமுக ஆட்சியில செய்த பல திட்டங்களை நிறுத்தி விட்டாங்க. ஊழல் குற்றச்சாட்டுக்களும் இருக்கிறது. நிர்வாக சீர்கேடும் இருக்கிறது. இருந்தாலும் திமுக தனக்கு வெற்றி சாதகமாக இருப்பதாகவே நினைக்கிறாங்க. ஆகையால உதயசூரியன் சின்னத்திலேயே இருநூறு தொகுதிகள்ல நிற்பது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட முடிவு செய்து வெற்றி பெற்றும் காண்பித்தாங்க. அது ஏன் திமுகவால முடியாதா என நினைக்கிறது தலைமை. உதயசூரியன் சின்னத்தை மனதில் வைத்து மக்கள் வாக்களிப்பார்கள். Vijay கட்சிக்கு புதிய சின்னம் தான் ஒதுக்கப்படும். மக்கள் அதை விரைவில் மனதில் கொண்டு வாக்களிப்பதற்கு சிரமம் ஏற்படலாம். அதிமுக பிரிந்துதான் கிடக்கிறது, ஒன்றிணைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆகையால் இருநூறு தொகுதிகளில் திமுக நேரடியாக போட்டியிட்டு உதயசூரியன் சின்னத்துல நிற்கலாம் என அதற்கு இப்போதே சில திட்டங்களை திமுக தலைமை தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. ஓராண்டுக்கு முன்பே திமுக தேர்தல் பணிகளை துவங்கிவிட்டதால களத்துல வலுவாகவே இருக்காங்க. இந்த முடிவு கூட்டணி கட்சிகளுக்கு இப்போதே செக் வைப்பதாகவே அமைந்திருக்கிறது. கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வைக்கும் முடிவுல திமுக தலைமை முடிவெடுத்துள்ளதாக அறிவாலயத்துல நெருக்கமானவர்கள் சிலர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது இந்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவும் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு அப்படின்னு கூட சொல்லலாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்திலேயோ இன்னும் ஐந்து மாதங்கள்ல வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறதுனால திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் ஆட்சியில பங்கு மற்றும் அதிக தொகுதிகள் என கணக்கு போட்டு கொண்டிருக்கும் சூழல்ல அவர்களின் எண்ணத்துல மண்ணை தூவக்கூடிய வகையில அதிரடியாக கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகள் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடக்கூடிய முடிவில் இருப்பதாக சொல்லப்படுது. சில கூட்டணி கட்சிகளை நம்ப முடியாது என்ற நிலையை திமுகவும் உணர்ந்திருக்காங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் மீது இருந்து வந்த சந்தேகமும் இருக்கிறது. அவர்கள் திமுக கூட்டணியில தொடரலாமா அல்லது Vijay பக்கம் போகலாமா என்ற குழப்பமான மனநிலையில இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் எம்பிக்கள் பலரும் கூட்டணி குறித்து இருதரப்பு கருத்துக்களையும் வெளிப்படையாக பேசியும் வந்துட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் திமுக தலைமை கணக்குல கொண்டுதான களத்துல இறங்கக்கூடிய முடிவையும் எடுத்திருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட வைக்கக்கூடிய முடிவுல தான் திமுக தலைமை இருப்பதாக தற்போது தகவல்களும் வெளியாகி இருக்கிறதுங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இது போன்ற பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.